அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். நான் எதிர்காலத்தில் விவசாயிகள் பற்றி நான் சொல்ல போகிறேன். விவசாயம் நம் நாட்டின் முதுகெலும்பு, உணவுகள் எல்லாம் ஆகும். விவசாயம் செய்வதால் பழங்கள், காய்கறிகள், தானியங்கள் இதெல்லாம் கிடைக்கின்றன. விவசாயம் மட்டும் இல்லைன்னா நம்மளால் உயிர் வாழ முடியாது. காற்று கிடைக்காது, மூச்சு வாங்க முடியாது. விவசாயம் நம்ம செடிகள் நட்டால் மட்டும்தான் நம்மளுக்கு காற்று எல்லாம் கிடைக்கும். விவசாயம் மட்டும் இல்லைன்னா நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. விவசாயம் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் உயிர் வாழ முடியும். பழங்கள் கிடைக்கும், காய்கறி கிடைக்கும், ஊட்டச்சத்து கிடைக்கும். ஆனால் பின்னால் பார்த்தால் விவசாயம் நிறையாக இருந்தது. இக்காலத்தில் பார்த்தால் விவசாயம் எல்லாம் அழிக்கின்றார்கள். பிற்காலத்தில் இயற்கை பொருட்களை வைத்து செடிகளை நட்டுகிறார்கள். இக்காலத்தில் கெமிக்கலை வைத்து எல்லா செடிகளையும் அழிக்கிறார்கள். புழுக்கள் எல்லாம் இருந்தது. இந்த புழுக்களை விவசாயி பிற்காலத்தை தோண்டி விவசாயி செடிகள் நட்டு உதவி செய்தது. இக்காலத்தில் புழுக்கெல்லாம் கெமிக்கலை ஊற்றி புழுக்கெல்லாம் செத்து போனது. ஆனால் கடையில் காய்கறி வாங்கும்போது அது எப்படி கிடைக்கின்றது? விவசாயம் செய்வதால் தான் கிடைக்கின்றது. ஆனால் நம்ம எப்படியோ அதே மாதிரி தான் விலங்குகளும். விலங்குகளுக்கும் இயற்கை இருந்தால் மட்டும்தான் அதாலேயும் உயிர் வாழ முடியும். அதுக்கும் காற்று வேண்டும், அதாலும் மூச்சு வாங்க முடியும். நம்ம எப்படியோ அதே மாதிரி தான் விலங்குகளும். விலங்குகளுக்கும் ஒரு உயிர் இருக்குது. நம்ம வேறையும் விலங்குகள் வேற மாதிரி இல்லை. நம்ம இந்த காய்கறிகள் இயற்கை இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு ஊட்டச்சத்து கிடைக்கும். ஊட்டச்சத்து இயற்கை மட்டும் இல்லைன்னா நம்மளுக்கு ஊட்டச்சத்தே இருக்காது. ஊட்டச்சத்து வேணுமா நமக்கு இயற்கை தான் வேண்டும். நீங்கள் பெரிய பெரிய வேலை, டாக்டர், இன்ஜினியர் அதெல்லாம் இருந்தாலும் அதுக்கு மட்டும் தான் படிப்புண்டா? இல்லை, விவசாயத்துக்கும் படிப்புண்டு. அதுக்கும் வேலை இருக்கின்றது. வேலையாளர்களுக்கும் விவசாயம் செய்யுங்கள். அப்போ நம்ம பூமியை காப்பாற்ற முடியும், நம்ம சுற்றி இருக்க எல்லாத்தையும் காப்பாற்ற முடியும். அப்போதான் நம்மளுக்கும் நம்ம சுற்றி இருக்க எல்லாத்துக்கும் நல்லது. இல்லைன்னா நம்ம தான் மோசமாகும். நம்ம இயற்கையும் மோசமாகும், நம்ம சுற்றி இருக்க எல்லாம் மோசமாகும். செடிகள் இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு காற்று கிடைக்கும், மூச்சு வாங்க முடியும். இல்லைன்னா நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. இயற்கை வேண்டும். இயற்கை இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு சாப்பாடு எல்லாம் கிடைக்கும். இயற்கை மட்டும் இல்லைனால் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. இயற்கை மட்டும் இருந்தால் நம்மளால் எதை வென்றாலும் பண்ண முடியும். இயற்கை தான் எல்லாருக்கும் முக்கியம். விவசாயம் செய்தால் மட்டும்தான் நம்மளுக்கு எதால் வேணும் கிடைக்கும். விலங்குகளுக்கெல்லாம் காய்கறி கிடைக்குது, அது எப்படி? விவசாயம் செய்வதால் தான். எல்லாத்துக்கும் விவசாயம் வேண்டும். விவசாயம் இருந்தால் மட்டும்தான் எதை வேணாலும் செய்ய முடியும். விவசாயம் செய்வதால் நம்ம இயற்கை சுற்றுச்சூழல் எல்லாம் நல்லா இருக்கும். சுற்றுச்சூழல் நல்லா இருக்கிறதுக்கு காரணம் விவசாயம் செய்வதால் தான். காய்கறி இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு ஊட்டச்சத்து குறையாம, ஊட்டச்சத்து எதுவுமே குறையாது. ஆனால் காய்கறி சாப்பிட்டால் மட்டும்தான் நம்மளுக்கு ஊட்டச்சத்து குறையாமல் இருக்கின்றது. அதே மாதிரி விவசாயம் மட்டும் இருக்கவில்லைனால் நம்மளுக்கு ஊட்டச்சத்து எல்லாம் குறைந்து நோய்வாய் வரும். அதனால தான் ஊட்டச்சத்து இல்லைனா நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது.
காய்கறிகள் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் சாப்பிட முடியும். நம்ம உடம்புக்கும் தெம்பாக இருக்கும். சாப்பாடு மட்டும் இல்லைனால் நம்மளுக்கு தெம்பும் இருக்காது, நம்மளால் நிற்கக்கூட முடியாது. சாப்பாடு இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு உடம்பும் நல்லா இருக்கும், நல்லா நோய்வாய் எதுவுமே வராது. ஆனால் இயற்கை இருந்தால் மட்டும்தான் நம்மளால் சுற்றுச்சூழல் நல்லா இருக்கும், நம்ம உடம்பும் நல்லா இருக்கும், நம்மளுக்கு ஒரு நோய்வாய் கூட வராது. ஆனால் இயற்கை காப்பாற்றுவோம். இயற்கை காப்பாற்றால் மட்டும்தான் நம்மளால் எல்லாத்தையும் காப்பாற்ற முடியும். நீங்கள் டாக்டர், இன்ஜினியர் அந்த வேலை போனாலும் இயற்கையை பார்க்கணும். உங்களுக்கு நீங்கள் செடி நட்டு நீங்கள் இயற்கையை காப்பாற்றலாம். அப்போ உங்களுக்கும் நல்லது, இயற்கை எல்லாம் நல்லது. அதனால் செடிகளை நட்டினால்தான் உங்கள் உடம்பு சுத்தமாக இருக்கும், நீங்களும் சுத்தமாக இருப்பீர்கள், உங்களுக்கு நோய்வாய் எதுவுமே வராது, நீங்களும் சந்தோஷமாக இருக்கலாம். மரங்களை நடுவோம், இயற்கையை காப்பாற்றுவோம். நன்றி.